அதே சகோதரர் சுதேஷ் அவர்கள் இரண்டாவது ஒரு கேள்விய கேட்கிறார் என்ன கேட்கிறார் சிறு பிள்ளைகளின் உருவப்படங்களை போட்டு போஸ்டர் விளம்பரம் செய்யலாமா என்று கேட்கிறார் அதாவது இஸ்லாத்தில் சிறு பிள்ளைகளின் உருவப்படங்களை நாங்கள் உருவாக்குறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா அதை ஒரு போஸ்டர் வடிவத்தில் விளம்பரம் செய்யலாமா என்று அவர் கேட்கிறார் பொதுவாக ஏற்கனவே சொன்னதை போன்று உருவங்களை பொறுத்தவரையில் நாங்கள் உருவங்களை வரைந்து கொள்வதற்கு நபி சல்லாகுலேயே செல்லம் அவர்கள் நமக்கு தடை விதித்து இருக்கிறார்கள் எந்தளவுக்குன்னு சொன்னா சையோல் முகாரியில் ஆறாயிரத்தி நூற்றி ஒன்போதாவது செய்தியில் ரசூல் சல்லாகு உலைய அவர்கள் ஒரு பயணத்திலிருந்து வீட்டுக்கு திரும்புகிறாங்க தஹல அலையன் நபியு சல்லல்லாஹு அலைவ செல்லமன் ரசூல் சல்லாஹே செல்லம் ஒரு பயணத்திலிருந்து என்னிடம் வீட்டுக்கு திரும்பினார்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள் வஃபீல் ப்ரைத்தி ஹிராமும் பி ஈ என்னுடைய வீட்டிலே

அல்லது இன யுசௌரூ நஹாதி இந்த உருவங்களை யாரும் வரைகிறார்களோ அவர்களுக்கு தான் கடுமையான வேதனை கிடைக்கும் என்று நபி சல்லாலேசலம் சொன்னதாக அந்த குறித்த செய்தியில் நாங்கள் பார்க்கிறோம் அதே போன்று செயோல் முஹாரியில் மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்ல அபூ தல்ஹா அலி அல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள் ரசூல் சல்லாரிசலம் சொன்னார்களாம் வாயன் நபியை சல்லல்லாஹு வலைவ செல்லவன் ஜிமெரிலு ஜிப்னலேஸ் எல்லாம் ரசூல்லாவுக்கு ஒரு வதா கொடுக்குறாங்க வீட்டுக்கு வந்தால் வதா குடுக்குறாங்க ஆனா ஜிப்ரீல் ஜிப்னீ அலேசெல்லாம் வரல அப்ப ரசூல்லா வந்து ஏன் நீங்க குறித்த நேரத்தில் வரவில்லை என்று கேட்டபோது ஜிப்னல் அலேசெல்லாம் சொன்னார்கள் பக்கால இன்னல்லா நது குலு பைத்தன் பி இ சுவரதுன்வலா கல்வொன் எந்த வீட்டில் உருவம் இருக்கிறதோ எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் நுழைய மாட்டோம் மாணவர்களாகிய நாங்கள் நுழைவதற்கு தடை இருக்கிறது என்று ரசூல் அலுவலாம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை பார்க்கிறோம் உருவம் என்பது நீங்க போஸ்டருக்காக வரைகிறது தடுக்கப்பட்ட மாதிரி ஒரு கருத்தை தருது ஆனா இந்த கருத்தை பொறுத்தளவுல இது முற்றிலும் முழுதாக உருவம் வரைவதை நூத்துக்கு நூறு சதவீதம் தடுக்கப்பட்ட ஒரு கருத்தில் வந்த செய்திகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில்

அவற்றின் மீது நபி அலி அவர்கள் அமருவார்கள் அமரக்கூடிய விதத்தில் ஒரு தலையணையாக இருக்கக்கூடிய விதத்தில் இரு திண்டுகளை நான் செய்தேன் அதில் நசூர் சல்லா அலிசல்லம் அமர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை அன்னை ஆயிசார் அலி அல்ல அறிவிக்கிறாங்க அப்ப அல்றியில தொங்க விடப்பட்ட உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு திரைச்சியில ரசூல் அதில் அமர்ந்து இருக்கிறாங்க என்ற செய்தி செய்தி வருது இன்னும் இந்த எப்படி வருதுன்னு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தியில ஆயிஷார் அலி அல்ல அறிவிக்கிறாங்க நான் வந்து அந்த தலையணையாக ஆக்கி கொண்டேனே அதுல சிதைக்கப்படாத நிலையில் இருந்தது என்று அறிவிக்கிறார்கள் உருவம் என்பது வரைந்தாலே நரகத்துக்கு போய் வேதனை செய்யப்படுவாங்க ஆரம்ப செய்திகளை சொல்லி இருந்தார் அது திரைச்சீலையாக தொங்க நிலையில் அது அகற்றப்பட்ட போது ரசூல் சல்லாஹலம் அதை அந்த உருவம் சிதைக்கப்படாத நிலையில் தலையணையாக பயன்படுத்துவதற்கு எப்படி அனுமதி கொடுத்திருப்பார்கள் ஏற்கனவே அது அது உருவம் கூடாது கொண்டும் என்பதுதான் அந்த உருவமாக வந்ததை கூட நபி சல்லாஹ் வல்லாம் அவர்கள் தடுத்து இருப்பார்களா இல்லையா அப்படி தடுத்ததாக இந்த செய்தி வருதா ரசூல் சல்லாஹலம் அதுல சாஞ்சி கொண்டு இருக்கிறாங்க அதுல உருவம் இருந்துச்சு என்று வருகிறது அப்ப அதுல இருந்து என்ன விளங்குது உருவம் என்பது கூடாது எந்த நிலையில் கூடாது என்றால் மதிப்பளிக்க கூடிய விதத்தில் கூடாது காட்சிப்படுத்தப்படும் விதத்தில் கூடாது தனி கௌரவத்தை உண்டு விதத்தில் கூடாது ஏனென்றால் ஏனைய சமூகங்கள்ல இந்த உருவங்களை வரைவதற்குரிய அனுமதியை வைத்துக் கொண்டுதான் சிலை வழிபாட்டை அவர்கள் ஆதரித்தார்கள் சிலை வழிபாட்டுக்குள்ளே நுழைந்தார்கள் படிப்படியாக ஒரு உருவத்தை வரைவாங்க முதல்ல இரண்டு டைமென்ஷன்கள் உள்ள உருவத்தை வரைவாங்க அதுக்கப்புறம் மூன்று டைமென்ஷன்ல முப்பரிமாண வடிவத்துல ஒரு தமசீலாக சூரத் என்றது இரண்டு பரிமாணங்கள் உள்ளது ஒரு முப்பரிமாணம் உள்ள ஒரு உருவமாக மாறி சிலை வழிபாட்டுக்கு செல்வதற்குரிய அந்த வாய்ப்பு இருக்கிறது மதிப்பு கொடுக்கக்கூடிய விதத்துல ஒரு நல்ல மனிதர்கிட்ட உருவத்தை வரை ரெண்டு வரைஞ்சி வைப்பாங்க வீட்டை தொங்க வச்சிருப்பாங்க பிறகு என்ன செய்வாங்க அந்த நல்ல மனிதருக்கு பிறகு வரக்கூடிய சமூகத்தில் உள்ளவங்க என்னோட வீட்டுல மூதாதையர்கள் இது ஒரு சாதாரண நிலையில தொங்க வச்சிருக்க மாட்டாங்க இவங்களுக்கு தனி பெரும் ஆட்டங்கள் இருந்திருக்கும் அதனால் தான் இந்த விதத்தில் மதித்தார்கள் என்று சொல்லி அதற்கு தனியாக பூஜைகளை செய்வதற்கு ஆரம்பிப்பார்கள் பிறகு அடுத்தடுத்த தலைமுறையினர் வந்து அவரே நம்முடைய குல தெய்வம் நம்முடைய கடவுளாக மாறிவிட்டார் என்று சொல்லி உருவ வழிபாட்டுக்கு வாசல் திறக்கக்கூடிய விதத்தில் ஒரு உருவத்தை காட்சிப்படுத்துவது அதற்கு மதிப்பளிப்பது அதற்கு தனி கௌரவத்தை தெரிவிப்பது என்பது ஒரு தனியான அந்தஸ்தை கொடுப்பது என்பது சிலை வழிபாட்டுக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு மாபாதக செயலாக அமைந்துவிடும் என்பதனால் நபி சல்லாஹ் அலிவாசலம் அவர்கள் காட்சிப்படுத்தப்படும் நிலையில் உள்ள உருவத்தை தடுக்கிறார்கள் அப்ப நம்முடைய வீட்டில் கூட நம்முடைய உருவங்களை ஒரு பிரேமாக போட்டோவாக பிரேமாக செய்து தொங்க விடுவது நமக்கு அனுமதி இல்லை வீட்டுல அல்மாரியில அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல காட்சிப்படுத்தப்படும் விதத்தில் உருவப்படங்களை வைப்பது மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பது தெளிவாக நமக்கு நோக்கம் என்னன்னு விளங்குது இதே நேரத்துல இன்னொரு ரசூலா சொல்றாங்க இந்த காட்சிப்படுத்துற விஷயத்துல கூட பெரிய அளவில் உருவம் இருந்தால்தான் சின்ன அளவில் உருவம் இருந்தால் பொருளில் இருந்தாலும் காட்சிப்படுத்தப்படும் நிலையில் இருந்தாலும் அது தடுக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல என்பதை நபி சல்லாஹு அலுவல் அவர்கள் சொல்வதை அனுமதித்து இருப்பதை ஒரு செய்தியிலிருந்து நாங்க பாக்குறோம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியில

ஸயீத் பின் சாலீத் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் அவரே நோய் விசாரிக்கிறதுக்காக வேண்டி முஸ்ரிபுனு ஸயீத் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் இன்னும் சிலரோடு தோர நேரத்துல அவருடைய வீட்டில் ஹதீஸ் அறிவித்த அந்த தாபியினுடைய வீட்டில் ஒரு சூரத் தொங்குது ஒரு உருவம் தொங்குது ஒரு திரைச்சிலை தொงதுது ஃபீ ஸூரத்துன் அதில் ஒரு சூர சூரத் இருக்குது உருவம் இருக்குது ஃபக்உல்து ல உபைதில்லாஹி ரதீபி மய்மூனத் ஸௌஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபைதுல்லா என்று சொல்லக்கூடிய மைமுனார் அலியா அவர்களுடைய பணியாளராக அவருடைய பராமரிப்பில் வளர்ந்த உபைதுல்லா அஸ்வத் அல் கௌலானி ரஹமதுல்லா அலைய அவர்கள் அவர்களிடம் சொன்னேன் அலம் யுகபீர்னா ஜெய்துன் அனி சுவர் யோமன் அவ்வலி இதற்கு முந்தைய நாட்கள்ல ஜெய்மின் ஹாலித் அவர்கள் இந்த சூடத் தடுக்கப்பட்டுள்ளது உருவம் தடுக்கப்பட்டுள்ளது என்று நமக்கு அறிவிக்கவில்லையா அறிவித்திருந்தார் தானே ஃபகால உபைதுல்லா அந்த நேரத்துல உபைதுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் அலம் தஸ்மா உ இல்ல இல்லா ரக்மஃபி சௌபின் அவர் அப்படி சொன்ன நேரத்துல ஆடையில் இருக்கக்கூடிய சிறிய வடிவத்தில் பொறிக்கப்பட்ட உருவத்தை தவிர என்ற ஒரு விதிவேல கூடம் சேர்த்து சொன்னாரே அதை நீங்கள் செவியூறவில்லையா என்று உபைதுல்லா அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்க பாக்குறோம் ஒரு வீட்டுக்கு வாணவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று என்ன நம்பி தவிர அறிவிக்கிறார்களோ அவருடைய வீட்டிலே திரைச்சீலை ஒன்று தொங்குது அதுல சிறிய வடிவத்தில் ஒரு உருவம் தொங்குது அப்ப சிறிய வடிவத்தில் உள்ள ஒரு உருவமாக இருந்தா அதை நீங்கள் காட்சிப்படுத்துவது மார்க்கத்துல தவறாக வராது என்ன அதுக்கு வடிவத்தில் சிறியதானதுனால தனி மதிப்பு கொடுக்கிற மாதிரி தனி அந்தஸ்து கொடுக்கிற மாதிரி ஒரு நிலை வராது என்பதனால் ரசூல் அதை விதிவிலக்காகத்தான் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை இந்த அபு தல்ஹான் அலியுள்ள அந்த செய்தியில எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம் உருவம் என்பது காட்சிப்படுத்தப்படும் நிலையில் இருந்தால் கூடாது மதிப்பளிக்கப்படுகின்ற நிலையில் இருந்தாலும் சிறிய வடிவத்தில் இருந்தால் அது கூடாது என்று சொல்வதற்கு மார்க்கத்துல ஆதாரம் வடிவத்தில் இருப்பது கூடும் குறிப்பாக ஆடைகளில் இருந்தால் கூடும் திரைச்சீலைகளில் இருந்தாலும் கூடும் என்பதில் இருந்து உருவம் என்பது நூற்று தொண்ணூறு சதவீதம் தடுக்கப்பட்ட ஒன்று அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்றோம் இன்னும் சொல்ல போனால் இந்த இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளணும் இதை விளம்பரம் போஸ்டராக செய்வதனால் மார்க்கத்தில் நாங்கள் செய்வது செய்கிறோம் அந்த ஒரு நிறுவனம் ஒரு விளம்பரமாக ஒரு போஸ்டராக எதுக்கு செய்யறாங்க ஒரு செய்தியை அறிவிப்பதற்காக ஒருத்தரை கடவுள் அந்த ஒருத்தர் மகத்துவமானவராக கருதுவதற்காக ஒருத்தரை வந்து அவருக்கு ஆன்மீக ரீதியாக சக்தி இருக்கிறது எந்த நோக்கத்தில் ஒரு போஸ்டராக விளம்பரமாக செய்தால் இது மார்க்கத்தில் எதில் எந்த நோக்கத்துக்காக உருவம் தடுக்கப்பட்டதோ அதே நோக்கம் அந்த போஸ்டரில் வெளிப்படுதுன்னு அது கூடாது என்று சொல்லலாம் அது அல்லாமல் ஒரு வியாபார நோக்கத்தில் மார்க்கம் தடுக்காத ஆபாசமான காட்சிகள் இல்லாமல் பெண்களை நிர்மாணப்படுத்தாமல் ஒரு ஒழுங்குமுறை அமைப்பில் ஒரு உருவத்தை கிராஃபிக் மூலமாக டிசைன் செய்து அது போஸ்டராக பிரிண்ட் பண்ணி அதை நாங்கள் வீதிகளில் ஒட்டினால் அதில் அந்த பொருளை விற்பதற்குரிய விளம்பரத்துக்குரிய மக்கள் விளங்கி கொள்வதற்குரிய தகவல் மாத்திரம் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்றால் அது தவறு என்று எந்த பேசிக்க வச்சு சொல்றது எந்த அடிப்படையை வச்சு சொல்றது தவறு என்று சொல்வதற்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லாததனால் போஸ்டர் வடிவத்தில் வந்தாலும் பெரிய அளவுல காட்சிப்படுத்தி ஒரு தனி மதிப்பை கொடுத்து கடவுள் அந்தஸ்த கொடுத்து தனி மரியாதையை கொடுத்து அதன் மூலமாக மக்களுக்கு ஒரு தவறான செய்தியை கொடுத்து மக்களை வழிகெடுக்கக்கூடிய விதத்தில் இருந்தால் அது கூடாது அது அல்லாம ஒரு தகவலுக்காக வேண்டி கல்விக்காக வேண்டி மக்களுக்கு பயனுள்ள செய்தியை கொடுப்பதற்காக வேண்டி ஒரு பொருளில் உள்ள உண்மைத்தன்மையை விளக்குவதற்காக வேண்டி அசிங்க மாபாசம் அனாச்சாரம் இல்லாத விதத்தில் ஒரு சிறிய வடிவிலான உருவத்தை போஸ்டர் வடிவத்தில் செய்தால் அது கூடாது என்று சொல்வதற்கு மார்க்கத்துல எந்த ஒரு தடையும் இல்லை எந்த ஒரு ஆதாரமும் இல்லை இன்னும் சொல்ல போனால் அது மார்க்கம் அனுமதித்திருக்கின்ற வட்டத்தில் வருகிறது என்பதுதான் அந்த சகோதரர் இரண்டாவதாக கேட்ட கேள்விக்கும் பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்